ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகம். தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும். மனம் திறந் அவன் பதம் மலரிட்டு வாழ்ந்திடின் மகிழ்வுகள் வந்து விடும். சினந்தவிர் தன்மையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனாம். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஸ்வர்ணாகர்ஷண பைரவநாதா. வாழ்வினில் வளந்தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஸ்வர்ணாகர்ஷண பைரவநாதா. முழு நிலம் அதனில் முறையொடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான். முழு மலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஸ்வர்ணாகர்ஷண பைரவநாதா. நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனிலில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஸ்வர்ணாகர்ஷண பைரவநாதா. பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணினில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஸ்வர்ணாகர்ஷண பைரவநாதா.
பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகனாய் இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலம் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஸ்வர்ணாகர்ஷண பைரவநாதா. சதுர்முக ஆணவ தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இது என்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஸ்வர்ணாகர்ஷண பைரவநாதா. ஜெய ஜெய வடுகநாதனே சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய சத்திர பாலனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவா ஜெகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஸ்வர்ணாகர்ஷண பைரவநாதா. ஸ்வர்ணாகர்ஷண பைரவநாதா. ஸ்வர்ணாகர்ஷண பைரவநாதா.